பழனியில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்காக விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவளவன் பழனிக்கு வருகை தந்தார். பழனி தேவஸ்தான தங்கும் விடுதியில் இரவு தங்கிய திருமாவளவன் இன்று அதிகாலையிலேயே பழனி மலைக்கோவிலுக்கு சென்று சுவாமி தரிசனம் செய்தார். தொடர்ந்து மலை அடிவாரத்தில் உள்ள புலிபாணி சித்தர் ஆசிரமத்திற்கு சென்ற திருமாவளவன் தொட்டச்சி அம்மனை வழிபாடு செய்தார். தொடர்ந்து திருமாவளவன் போகர் பழனி ஆதினம் சிவானந்த புலிபாணி சுவாமிகள் திருமாவளவனுக்கு வரவேற்பு அளித்தார். அப்போது திருமாவளவன் புலிபாணி சுவாமிகளிடம் ஆசி பெற்றார். தொடர்ந்து பத்திரிகையாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் தெரிவித்ததாவது: ஓசூரில் நீதிமன்ற வளாகத்தில் வழக்கறிஞர் வெட்டப்பட்டது, பள்ளியில் ஆசிரியை கொலை செய்யப்பட்டது உள்ளிட்டவை வருத்தம் அளிப்பதாகவும் கண்டிக்கத்தக்க இதுபோன்ற செயல்பாடுகளால் சட்டம் ஒழுங்கு சீர்குலையும் நிலைக்கு செல்வதை தமிழக அரசு தடுக்க வேண்டும் என்றும் தெரிவித்தார். தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ரேஷன் அரிசி கடத்துதலால் ஆயிரத்தி தொள்ளாயிரம் கோடி ரூபாய் இழப்பீடு ஏற்பட்டுள்ளதாக பாமக தலைவர் அன்புமணி தெரிவித்தது எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் கூறினார் என தெரியவில்லை என்றும், அவர் அப்போது தெரிவித்தது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் உடனடியாக தடுத்து தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் திருமாவளவன் தெரிவித்தார். பழனி அடிவாரம் பகுதியில் ஆக்கிரமிப்பு அகற்றப்பட்டு ஏழை சாலையோர வியாபாரிகள் மற்றும் கை வியாபாரிகள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர்களுக்கு மட்டுமாவது அனுமதி எழுத்து அவர்களுக்கு மட்டுமாவது அனுமதி அளித்து அவர்களது வாழ்வாதாரத்தை காக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், பழனி பகுதியில் உள்ள அருந்ததியர் சமுதாயத்திற்கு சொந்தமான நிலத்தை தனிநபர் ஒருவர் ஆக்கிரமிப்பு செய்துள்ளதாகவும் அதையும் மீட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் இந்து சமய அறநிலைத்துறைக்கு அமைச்சர் சேகர் பாபுவிற்கு கோரிக்கை விடுப்பதாகவும் திருமாவளவன் தெரிவித்தார். ஆட்சி அதிகாரத்தில் விசிகவிற்கும் பங்கு என்பது விசிக துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா தெரிவித்துள்ளது அவரது சொந்த விருப்பமாகும். ஆட்சி அதிகாரம் என்பது மக்கள் அளிக்கும் தீர்ப்பு என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மீது தமிழக மக்களுக்கு நம்பிக்கை ஏற்பட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் செயல்பாடுகளால் ஈர்க்கப்பட்டு அவர்கள் ஒத்துழைப்போடு விடுதலை சிறுத்தைகள் கட்சியை ஆட்சியில் அமர வைக்க வேண்டும் என்று தமிழக மக்கள் அங்கீகாரம் கொடுக்கும்போது அது நிறைவேறும் என்றும் தெரிவித்தார். தொடர்ந்து பழனி அருகே ஆயக்குடியில் விசிக நிர்வாகி ஒருவர் புதிதாக கட்டியுள்ள திருமண மண்டபத்தை திறந்து வைத்தார். தொடர்ந்து டி கே என் புதூரில் கட்சி கொடி ஏற்றி கல்வெட்டையும் திறந்து வைத்தார். மேலும் பழனியில் ஆட்டோ ஸ்டாண்ட் திறப்பு விழா மற்றும் கட்சி மூத்த நிர்வாகிகளின் படத்திறப்பு விழா ஆகிய நிகழ்ச்சிகளில் பங்கேற்றார். இந்த நிகழ்ச்சிகளில் ஏராளமான கட்சி நிர்வாகிகள் பங்கேற்றனர்.
அதற்கு என்ன ஆதாரம் என்று தெரியவில்லை. அவர் தன்னுடைய கருத்தாக வெளிப்படுத்தி இருக்கிறார். அவர் எதிர்க்கட்சி என்கிற நிலையிலிருந்து ஆளுங்கட்சிக்கு எதிரான கருத்துக்களை அவ்வப்போது சொல்லி வருகிறார். அந்த அடிப்படையில் சொல்லப்பட்ட கருத்தா அல்லது ஆதாரத்துடன் அவர் அதை சொல்லியிருக்கிறாரா என்று தெரியவில்லை. அவர் சொல்லியிருப்பது உண்மை என்றால் அரசு அதை ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டும், உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். அது போன்ற நட்டம் ஏற்படாத வகையில அரசு ஆவண செய்ய வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன்.